இதுக்கு முன்னாடி வீடியோலாம் நம்ம ரொம்ப நாளைக்கு முன்னாடி நம்ம போட்டிருப்போம். நம்ம சைனாலேருந்து சென்சன் ஏர்போர்ட்டுக்கு வந்தோம். அதுக்கப்புறமேட்டு அங்கேருந்து malaysia ஏர்போர்ட்டுக்கு வந்தோம். இப்போ malaysia airport நம்ம ரீச் ஆகிட்டோம். இதுக்கு அடுத்தது நம்ம வந்து இங்கே ஒரு நாள் நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். ஒரு நாளில் வந்து battu cave மட்டும் தான் நம்ம பார்க்க முடியும். ஸோ முருகர் டெம்பிளை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம இந்தியா ரிட்டர்ன் ஆக போகிறோம். கரெக்டாக நைட்டு வந்து ஒரு 1:30 மணிக்கு வந்து ஃப்ளைட் வந்தது. 11:30 மணிக்கு வரேன்னு சொன்ன ஃப்ளைட்டு 1:30 மணிக்கு வந்தது. 2:15க்கு ஃப்ளைட் எடுத்தாங்க. இங்கே வந்து கரெக்டாக இப்போ 6:30 மணிக்கு இங்கே கோலாலம்பூர் ஏர்போர்ட்டில் வந்து நிறுத்திட்டாங்க. ஃபஸ்ட்டு ஆக்சுவலாக பிளான் பண்ணியிருந்தது பார்த்தீங்கன்னா 3 மணிக்கு வர்ற மாதிரி இருந்தது. 3 மணிக்கு வந்ததுன்னா நம்ம ஒரு 4 ஹவர்ஸ் பக்கமாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேட்டு போகலாம் அப்படின்னு பார்த்துருந்தோம். பட் ஆனால் இப்போ வந்ததே வந்து ஒரு 6:30 மணிக்கு தான் வந்திருக்கு. ஸோ இப்போ நம்ம நேராக போய் மணி கவுண்டரில் போய் நம்ம ஒரு 500 மலேசியன் கரன்சி நம்ம மாற்றிட்டு அதுக்கப்புறமேட்டு அப்படியே நம்ம இங்கேருந்து கிளம்ப போகிறோம். ஏன்னா மினிமம் வந்து ஒரு 500 மலேசியன் கரன்சியாச்சும் வேணும். இந்த வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் நீங்கள் malaysia airport வந்து இந்த ஒன் டே உங்களுக்கு லே அவுட் டைம் இருந்தது அப்படின்னா நீங்கள் பக்கத்தில் இருக்கிற battu cave போய் சுற்றி பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் வந்து ஈஸியாக இருக்கும். ஏன்னா எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அங்கே இங்கேயும் தேடி பிடிச்சி நாங்கள் கொஞ்சம் வேகமாக தான் போயிட்டு வந்தோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் நீங்கள் போகிறப்ப உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். காலையில் சூரிய உதயம் ரொம்ப ரம்மியமாக இருக்குது. ஸோ இதே வேகத்தில் நம்ம ஏர்போர்ட்டில் போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறமேட்டு அங்கே பிரேக்ஃபாஸ்ட்டை நம்ம இங்கே தான் முடிக்கணும். முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம போகிற வழி நம்ம பார்க்கணும் battu caveக்கு. நம்மளால் இன்றைக்கி வந்து நிறைய பிளேசஸ்லாம் வந்து சுற்றி பார்க்க முடியாது. கோலாலம்பூர் டவர்லாம் போகலாம் அப்படின்னு நினச்சிருந்தோம். இங்கே நமக்கு சென்சன் ஏர்லைன்ஸ் வந்து ரொம்ப லேட் பண்ணிட்டதுனால நம்மளால் வேறு எங்கேயுமே வந்து போக முடியல. கோலாலம்பூர் ஏர்போர்ட்லேருந்து நம்ம battu cave போகணும் அப்படின்னா மொத்தம் வந்து 2 வழி இருக்குது. ஒன்று வந்து KL centre போய் அங்கேருந்து நம்ம மெட்ரோ எடுத்து தான் போகணும். KL centre போகிறதுக்கு 2 ஆப்ஷன் இருக்குது. ஒன்று வந்து இங்கே கோலாலம்பூர் ஏர்போர்ட்லேயே வந்து ஒன்று மெட்ரோவில் போய்க்கலாம், அந்த ஃபாஸ்டஸ்ட் மெட்ரோவில் போய்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பஸ்ஸில் போய்க்கலாம். Okay,
You need to take another train to go to Battu Cave. You need to buy another ticket.
another ticket. Okay, now you can give me KL Center 2 tickets.
Two tickets, yeah? Two tickets KL Sentral, 110 ringgit.
110.
Yes, one ticket 55 ringgit.
Metro ticket வந்து ஏதோ ஒரு 30 மலேசியன் கரன்சிக்குள்ளே இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் போனோம். பட் ஆனால் வந்து ஒரு டிக்கெட்டே வந்து பார்த்தீங்கன்னா 55 மலேசியன் கரன்சி. ஸோ அதனால் அந்த பிளானை ட்ராப் பண்ணிவிட்டு நேராக அங்கேருந்து கீழ் ஃப்ளோர் போனோம் அப்படின்னா, கிரவுண்ட் ஃப்ளோர் போனோம் அப்படின்னா அங்கேருந்து பஸ் போகுது. நாங்கள் பஸ்ஸோட டிக்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான் அதை கம்பேர் பண்ணுறப்ப. ஸோ சரின்னு சொல்லிட்டு நம்ம பஸ் டிக்கெட்டே எடுத்துட்டோம். Thank you.
இல்லை ஒரு 6:30 மணி 7 மணிக்கு நம்ம வந்து மலேசியாவில் வந்து இறங்கிட்டோம். அதுக்கப்புறமேட்டு இப்போ நம்ம போகிறது பார்த்திங்கன்னா இங்கே மலேசியாவிலேருந்து பட்டுக்கேவுக்கு போகிறது வந்து எத்தனை வே இருக்குது, எந்த வே வந்து ரொம்ப ஈஸியஸ்ட் வே அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம போய் பார்த்தது வந்து இங்கே ட்ரெயினில் போகிறத நம்ம பார்த்தோம். ட்ரெயின் நம்ம எடுக்கிறதா இருந்தாலுமே பஸ்ஸில் போகிறதா இருந்தாலுமே ரெண்டு இது இருக்குது. ஒன்று வந்து சென்ட்ரலுக்கு போகணும், கேஎல் சென்ட்ரல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்தது கேஎல் சென்ட்ரல் போயிட்டு அங்கேருந்து பட்டுக்கேவுக்கு போகணும். ரெண்டு பஸ் மாதிரி போகணும். இதுவே நம்ம வந்து ட்ரெயினில் போனோம்னாலும் அந்த மாதிரி தான் போகணும். ட்ரெயினில் நாங்கள் டிக்கெட் கேட்டதுக்கு இங்கேருந்து கேஎலுக்கு வந்து 55 50 சொன்னாங்க ஒரு டிக்கெட்டு. அப்புறம் அங்கேருந்து அவங்க தெரிலன்ட்டாங்க. அதுக்கடுத்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் வந்து இப்போ நாங்கள் வாங்கியிருக்கோம், டிக்கெட்டை வாங்கியிருக்கோம். ஒன்று வந்து 15 RM இங்கேருந்து கேஎலுக்கு டைம் பார்த்தீங்கன்னா 1 hour ஆகும் அப்படின்ட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஹாஃப் அன் ஹவருக்கு ஒருக்கா தான் ஒரு பஸ் இருக்குது. ஸோ போய் பார்க்கலாம் அது எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே நம்ம ஏர்போர்ட் வந்துட்டோம்னாவே ஏர்போர்ட்டுக்கு கீழேயே வந்து 4 ஃப்ளோராக இருக்குது பார்த்தீங்களா. I think third ஃப்ளோரில் தான் வந்து ஏர்போர்ட் இருக்குது. கீழே வந்து செகண்ட் இதில், செகண்ட் ஃபஸ்ட் இதில் வந்து கிரவுண்ட் இதில் தான் வந்து பஸ் ஸ்டேஷன் இருக்குது. செகண்டில் வந்து மெட்ரோ ஸ்டேஷன் இருக்குது. ஸோ இதை இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம மேலே டெர்மினலுக்கெலாம் போகிறது தான். பஸ் ஸ்டேஷன் கீழே நம்மளோட கேட் வந்து 4ஆம் நம்பர் கேட் கொடுத்துருக்காங்க. இங்கே தான் நம்ம வெயிட் பண்ணணும். 12 மணி வரைக்கும் வெயிட் பண்ணணும். This one right? Yeah. ஏர்போர்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், கீழே இந்த பஸ் ஸ்டேஷனில் ஒர்க் பண்ணுற தமிழர்களாகட்டும், மலேசியர்களாகட்டும், எந்த ஒரு டவுட் கேட்டாலும் வந்து மூஞ்ச சுழிச்சிக்காமல் ரொம்ப ஜோவியலாக வந்து சொல்லி கொடுத்தாங்க. பட்டுகேவுக்கு போகிறது எப்படி, பட்டுகேவுக்கு பக்கத்தில் வந்து சுற்றி பார்க்குறதுக்கான இடங்கள்லாம் என்னென்ன இருக்குது, பக்கத்தில் அந்த பட்டுகேவுக்கு பக்கத்தில் இருக்க ரெஸ்டாரண்ட்டில் எது நல்லா இருக்கும், தமிழ்நாடு டேஸ்ட்டில் எது இருக்கும், எல்லாமே வந்து சூப்பராக சொன்னாங்க. ஸோ எங்கே போனாலும் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்து எல்லா பக்கமும் வந்து இந்தியன்ஸ், தமிழன்ஸ் எல்லாமே இருக்காங்க. கரெக்டாக 12:06க்கு இங்கே கேஎல் கூலாலம்பூர்லேருந்து கேஎல் சென்ட்ரலுக்கு வந்து பஸ் எடுத்திருக்காங்க. எவ்வளோ நேரத்தில் போகுதுன்னு பார்க்கலாம். அங்கே கேஎல் சென்ட்ரல்லேருந்து பட்டு கேவ்ஸுக்கும் வந்து அங்கே ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளேயே வந்து பஸ்ஸில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. போய் பார்க்கலாம். மலேசியாவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சில பகுதிகள்லாம் இந்த ரோடு சைடெலாம் பார்த்தீங்கன்னா சைனா ஸ்டைல் வந்து அங்கேயே இருக்குது. எல்லாமே வந்து நீட்டாக இருக்குது. ரோடு எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பர் நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது.
கரெக்டாக 1 hour 20 minutes ஆயிடுச்சு இங்கே இந்த கேஎல் சென்ட்ரல் வர்றதுக்கு. இப்போ இங்கேருந்து பட்டு கேவ்ஸுக்கு நம்ம வந்து மறுபடியும் வந்து ஒரு பஸ் பிடிக்கணும். இப்போ Batu caves, Batu cave, Batu caves Murugan மேலைங்களா? KL சென்டர்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து நிறுத்துறாங்க. இதில் நின்று ஏறுனீங்கன்னா இங்கே வந்து ட்ரெயினுக்கு வந்து நீங்கள் எடுக்கணும் டிக்கெட்டு. நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து கேஎல் சென்டர்லேருந்து மறுபடியும் ஒரு பஸ் எடுக்கணும்னு சொல்லியிருந்தேன். ஸோ அது ராங்கு. கேஎல் சென்டர்லேருந்து பஸ் கிடையாது. கேஎல் சென்டர்லேருந்து நம்ம அந்த எஸ்கலேட்டரில் மேலே வந்தோம் அப்படின்னா இங்கேருந்து நமக்கு பட்டுக்கேவுக்கு வந்து மெட்ரோவே போகுது. ஸோ உள்ளே போய் நம்ம பார்க்கலாம். Batu cave, Batu cave
244. 244.
244.
244.
This one 2
Yeah, one way or return, sir?
Red 2 way 2.
Yeah, 10.40.
10 ringgit 40 sen.
நாம் எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா இங்கே கேஎல் சென்டர்லேருந்து பட்டுக்கேவுக்கு போகிற மெட்ரோ டிக்கெட் 2 வே பார்த்தீங்கன்னா ஒரு டிக்கெட் வந்து 5.10 வருது. டைமும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 1 hour நம்ம இங்கேயும் வெயிட் பண்ணோம். ஸோ இந்த மாதிரி டைம்லாம் வந்து வெயிட் பண்ணாமல் சீக்கிரமாக போகணும் அப்படின்னா நம்ம வந்து கார் பேசிட்டு போயிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். கார் அப்படின்னா கொஞ்சம் காஸ்ட் வந்து அதிகம். நாம் இந்த ஒரு நாளில் பிளான் பண்ணிக்கிறது பட்டுக்கேவ் மட்டும்தான். ஸோ அதனால் நாம் வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டே வந்து பட்டுக்கேவ் போய் நீட்டாக போய் பார்த்துட்டு அதுக்கடுத்தது டேரெக்டாக நம்ம வந்து ஏர்போர்ட்டுக்கு தான் போக போகிறோம். இப்போ நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா இந்த கேஎல் சென்டருக்கு அந்த பஸ் ஸ்டாப்புக்கு மேலே இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன் மெட்ரோ ஸ்டேஷனில் தான் நம்ம இருக்கோம். இங்கிருந்து நம்ம 2 வே டிக்கெட் எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து 5 RMBனா 5 மலேசியன் ருபீஸ் தான் ஆகுது. இதுவே நம்ம ஒன் வே டிக்கெட் எடுத்துட்டோம்னா 2.5 ஆகுது. ஸோ இப்போ நம்ம போயிட்டு நம்ம ரிட்டன் நம்ம இன்றைக்கே தான் வரப்போகிறோம். அதனால் நம்ம 2 வேவாகவே நம்ம எடுத்துக்கிட்டோம். கூட்டம் பார்த்திங்கன்னா கூட்டம் இங்கே வந்து டைம் ஒரு 2 மணி 2:30 மணி ஆகாதனால கூட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்காங்க. பட்டிக்கை போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்படியே ட்ரெயின் விட்டு இறங்குனதுமே பாருங்க, மெட்ரோ விட்டு இறங்குனதுமே பாருங்க. ஒரு 45 மினிட்ஸில் நம்ம battu cave reach ஆகிட்டோம். கேஎல் சென்டர்லேருந்து கரெக்டாக மெட்ரோ விட்டு வெளியே வந்ததுமே முருகர் சிலை தான் கண்ணு முன்னாடி நம்மளை வரவேற்றது. ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பில்லா படத்தில் அந்த சேவல்குடி சாங்கில் தான் வந்து இந்த இடத்தையெல்லாம் பார்த்தது. இதை பார்க்கணும் பார்க்கணுன்ட்டு ரொம்ப நாள் ஆசை. இது கரெக்டாக அந்த ஒரு நாள் டூரில் வந்து இந்த இடத்த நம்ம பார்க்க வந்திருக்கோம். நேற்று கிளம்புனதுலேருந்து இன்னைக்கு முருகர் கோயிலுக்கு வர வரைக்கும் எத்தனை இடத்துல எத்தனை தடங்கள், ஃப்ளைட்டு டிலே ஆகிறது, இங்கே வந்து நமக்கு அந்த இன்டர்நேஷ்னல் கார்டு வந்து யூஸ் ஆகாமல் போகிறது, மெட்ரோ வந்து கிடைக்காம போனது. இங்கே வந்ததுக்கு அப்புறமேட்டு இப்போ மழை பெய்யுது. இந்த மாதிரி ஒரு கடை வீதிக்குள்ளே வந்ததுக்கு அப்புறமேட்டு தாங்க நம்ம அந்த தமிழ்நாட்டோட அந்த வாசம் நல்லா தெரியுது. எங்கே பார்த்தாலும் தமிழ் சாங்கு, தமிழ் பேச்சாக தான் இருக்குது.